இதை ஒர்க் பண்ண ஆள் கிடைச்சாச்சுங்க. ரொம்ப வந்த நாள்லேருந்து இந்த கோழி பண்ணை போடலாம், இதை வேறு ஃபுல்லாக குப்பையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வேற ஆள் தேடிட்டு இருந்தோம். இவர் வந்து நம்ம வீட்டுக்கு எதுக்காலேயே இருக்காங்க. ஸோ திடீர்னு பக்கத்து வீட்டுக்காரர் நம்மளுக்கு பார்த்து பேசிட்டு சொன்னார். ஸோ வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. சண்டே அன்னைக்கு காலையிலேயே க்ளீனிங் ஒர்க், டஸ்ட்டு பறக்குது. ஸோ க்ளீனிங் ஒர்க் ஆரம்பிச்சாச்சு. ஸோ இது வந்து க்ளீன் ஆயிரும், இந்த இடம் வந்து க்ளீன் ஆயிரும். இன்னொன்று இன்னைக்கு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போ தான் காலையில் போய் பால் வாங்க போயிருந்தோம். அங்கே ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது சிக்கனும் கோழியும் வந்து நாட்டுக்கோழி வந்து அண்ணா நானே உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ சிக்கனுக்கு வந்து என்ன சொல்கிறது, நல்லா ஹைப்ரீடு, அதாவது நல்ல குவாலிட்டியான ப்ரீடே வந்து நான் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி தரோம், நீங்கள் வளர்த்துங்க. வளர்த்துனா வாங்குறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்காங்க, நல்ல சேவல்லாம் நல்லா ஹைப்ரீடாக இருந்தால் வாங்குறதுக்கும் ரெடி, இங்கே ஆள் நிறையா இருக்காங்க கிராமத்துக்குள்ள அப்படின்ட்டாங்க. பட் என்னன்னா இந்த ஊருக்குள்ள கோழி வந்து கிடைக்காதுங்களாமா. ஏன்னா வளர்த்துறது எல்லாமே அவங்களோட பர்சனல் யூஸ் ஆமா. அதாவது வளர்த்தி அவங்க சாப்பிட்றதுக்காக தான் யூஸ் பண்ணுறாங்களாமா, வெளியே யாருக்கும் விற்க மாட்டாங்களாமா. ஸோ அதனால் நான் வெளியே போவேன், நான் வெளியே போகும்போதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தையில் வந்து கிடைக்கும், நான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்து தரேன். அப்படி இல்லைன்னா ஏதாவது தோட்டத்துக்குள்ளே இருக்கும், நான் அவங்ககிட்ட கேட்டு நான் வாங்கி தரேன் அப்படின்ட்டான். ஸோ இந்த வேலையும் நம்மளுக்கு முடிஞ்சுது. நீ கூண்டு மட்டும் அடிக்கணும். ஸோ கூண்டுக்கும் சொல்லியிருக்கோம், இல்லைன்னா இவங்களே இந்த இடத்துல இவரே வந்து அடிக்கும் இருக்குது. ஸோ பார்க்கலாம், அது மட்டும் எப்போன்னு ரெடி பண்ணிடலாம். கூடி வரவேல வந்து வெரி சூனுங்க. நான் இதுக்கு முன்னாடி சொன்னதாக இப்போ கூட எல்லாம் முடிஞ்சு பார்க்கலான்ட்டு, பட் இது இன்னைக்கு முடிஞ்சுது அப்படின்னா வெகு விரைவில் கோழி பண்ணை அப்படி இல்லை சின்ன மினி ஃபார்முங்க. நம்ம இதில் GobiAmma மினி ஃபார்ம்னு ஃப்யூச்சரில் பேர் வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. ஸோ நம்ம வளர்த்த ஆரம்பிச்சிடலாம். வளர்த்திட்டு நம்ம சேனல்லேயே யாருக்கா தேவைப்பட்டாலும் நம்ம அவங்களுக்கு டேரெக்டாக அவங்களுக்கே கொடுத்துடலாம். இல்லை இந்த ஊருக்கு யாருக்காவது சேவல் வேணும் இல்லை கோழி வேணும்னாலும் கூட நம்ம கொடுக்கலாம். ரெடி. ஸோ இங்கே ஒர்க்கு நிறைய போயிட்டுருக்குது. இதெல்லாம் பண்ணோம். இது க்ளீன்லாம் முடிச்சுட்டு இது எப்படி இருக்குன்னு காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்துங்க வேணாம் இடம் எப்படி இருக்குங்கிறத நீங்களே பாருங்க. மா என்னத்தை பார்த்துட்டு இருக்கிற?
ஏ சாமி,
வேலை செஞ்சுட்டு இருக்கிற, நீ என்னத்தை பார்த்துட்டு இருக்கிற?
என்ன க்ளீன் பண்ணுற ஆள் வந்துட்டாங்க, அதான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆமாம், இப்போ க்ளீன் பண்ணுற அதுக்கு தானே இத்தனை நாள் தேடிட்டு இப்போ தான் வந்திருக்கிறாங்க.
ஆமாம், நெசமாலுமே இப்போ ஃபார்ம் வைக்க போறியா, கோழி ஃபார்மு?
ஆமாம்மா, கோழி பண்ணை வைக்கிறதுக்கு தான் ஐடியா. இப்போ அதுதானே இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன விளையாட்டுக்கா சொல்லிட்டு இருந்தேன்?
நான் என்ன சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்கிறேன். இதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இங்கேயே சமையல் வீடியோவெல்லாம் எடுக்கல அப்படின்னு நினச்சிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன்.
சீரியஸாகவே இங்கே தான் கோழி பண்ணை போடுறதாம்மா ஐடியா.
அதுக்கு தான் காலையில் நம்ம பால் வாங்க போகும்போது அந்த சொசைட்டிகிட்ட ஒரு தம்பிகிட்ட என்னமோ பேசிகிட்டு இருந்தீங்க நீயே.
அதுதான் கோழி வேணும்னு அவங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
ஓ, நெசமாலுமே நீ கோழி வாங்குறியா? அப்போனா பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கு அவன் கோழிக்கு 2-3 நாள்ல கொண்டாந்து தரேன்ட்டாங்க.
ஓ, அதுக்கும் ஆர்டர் பண்ணிட்டியா?
3 கோழி ஒரு சேவல்.
ஓ, 3 கோழி ஒரு சேவல்.
ஆ.
அப்புறம் இப்போ இது கூண்டு?
அதையும் ரெடி பண்றேன்ட்டாங்க.
ஓ, அதுக்கும் சொல்லிட்டேன்.
ஆமா.
அப்போ கூடிய விரைவில் ரெடி ஆயிரும்.
அது ஆமா. இப்போதைக்கு 3 கோழி சேவல். அது வந்து வச்சு அத ரன் பண்ற பொறுத்து அத பொறுத்து மறுபடியும் நம்ம என்ன ஐடியா பண்ணோம் பண்ணிக்கலாம்.
பெருசாக நிறையா முட்டை விட்டு அது நம்ம நிறையா இது பண்ணிக்கலாம். ஆமாம், பரவாயில்ல. கூடிய சீக்கிரம் GobiAmma கோழி பண்ணை, மினி கோழி பண்ணையா?
ஆமா. ஆமா. மினி கோழி ஃபார்ம். <chuckles> Mini chicken farm.
Chicken farm. பரவாயில்ல, ரெடி ஆயிரு. ஒரு வழியாக இந்த இடம் பூரா க்ளீன் ஆயிடுச்சுங்க. வாங்க உள்ளே வாங்க, பார்க்கலாம் வாங்க. வாங்க, எல்லாம் நீட்டாக எல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு குப்பை இல்லாமல் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. என்ன 500 ரூபா செலவாச்சு, செலவானாலும் பரவாயில்லைங்க, நல்லா நீட்டாக ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. பாருங்க, இந்த இடத்துல தான் கூண்டு வாங்கிட்டு வந்து இந்த கோழியெல்லாம் வாங்கி கோழி பண்ண ஆரம்பிக்க போகிறோம். இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு 5-6 கோழி மட்டும் வாங்கி மினி கோழி பண்ண வைக்கலான்னு அங்கே மட்டும் வைக்கலான்னு சொல்லியிருக்காங்க. பின்னாடி ஃபியூச்சரில் நிறைய கோழி வாங்கி வைக்கிற மாதிரி இருந்தால் இதெல்லாம் பாருங்கள், இந்த இடமெல்லாம் காலியாக இருக்குது. இந்த இடமெல்லாம் பூரா க்ளீன் பண்ணி இந்த இடத்துலையும் கூண்டு வாங்கி நிறைய கோழி வாங்கி வைக்கலான்னு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக என் பையன் வைப்பான். கூடிய சீக்கிரத்தில் கோழியெல்லாம் வாங்கிடுவோம். கோழி பண்ணையை ஆரம்பிச்சிருவோம். GobiAmma மினி கோழி பண்ணை.